என்னோட பேர் ஸ்ரீதர். என் ஏஜ் வந்து 42 ஆகுது. இந்த குட் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு என்னன்னா ஹெவி வீசிங் இருந்தது, பேக் பெயின் இருந்தது, நீ பெயின் பிளஸ் கொரட்டை. அது இல்லாம பார்த்தா ஒரு 22 கிலோ எக்ஸஸ் வெயிட்ல இருந்தேன். ஐயா, என் கோச் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ நாங்க அப்படியே ஃபாலோ பண்ண விளைவு ஒரு 22 கிலோ 8 மாசத்துல வெயிட் லாஸ் பண்ணேன். கூடவே அடிஷனல் கிஃப்டா வீசிங்ல இருந்து வெளியே வந்தேன், கொரட்டையில இருந்து வெளியே வந்தேன், பேக் பெயின்ல இருந்து வந்தேன். இப்போ வரையும் வந்து ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்கேன். Thank you my coach.
என்னோட பேர் மாலதி ஸ்ரீதர். எனக்கு ஏஜ் 40 ஆகுது. நீ பெயின், ஸ்கின் அலர்ஜி, அது இல்லாம ஒரு 21 kg excess வெயிட்ல இருந்தேன். ஸ்கின் அலர்ஜி எப்படின்னா எனக்கு நைட்டு ஃபுல்லா சொரிஞ்சிட்டே இருப்பேன். இந்த கம்பளி பூச்சி ஊர்னா எப்படி இருக்குமோ அதே போல தான் இருக்கும். தண்டிப்பு தண்டிப்பா வீங்கிடும். எல்லா ஸ்கின் டாக்டர்ட்டுமே காமிச்சுமே எனக்கு எந்த ஒரு சொல்யூஷனுமே கிடைக்கல. ஸ்கின் டோனும் பிளாக்கா வேற மாறிடுச்சு எனக்கு. எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஸ்கின் அலர்ஜிக்காக எடுத்ததுனால தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னோட கோச்சை மீட் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. என்னோட ராங்கான ஈட்டிங் ஹேபிட் ரைட் வேல சேஞ்ச் பண்ணதுனால ஃபர்ஸ்ட் டேவே ரொம்ப ஆக்டிவா ஃபீல் பண்ணேன். சாரோடைய செக்ஷனை பார்த்து என்னுடைய லைஃப்லயும் பர்சனலா அப்ளை பண்ணதுனால நிறைய விஷயத்தை நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அது இல்லாம மாத்திக்கிட்டேன். மாத்ததுனால இது போல எனக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைச்சது. Thank you my coach. இந்த இடத்துல என்னோட கோச்சுக்கு thanks சொல்லிக்கிறேன்.